ஸோ அனைவருக்கும் வணக்கம். தமிழ், பாலிட்டி, பொருளாதாரம் மற்றும் யூனிட் எயிட் எல்லாமும் பார்த்துட்டோம். கடைசியான அஞ்சு கேள்வி புவியியல்லேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதோட நம்ம டெஸ்ட் கொஷின் முடியுது. ஸோ நூற்றி எழுபத்தி ஓராவது கேள்வி, இந்தியாவில் காணப்படும் மலைச்சிகரங்களில் மிக உயர்ந்தது எதுன்னு கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ இந்தியாவில் காணப்படும் மலைச்சிகரங்களில் மிக உயர்ந்தது எது? கே டூ. சரியா? ஸோ கே டூவோட ஹைட்டுன்னா எயிட் சிக்ஸ் டபுள் ஒன் இல்லையா? ஸோ எவரெஸ்ட் எவரெஸ்டோட ஹைட்டுன்னா டபுள் எயிட் ஃபோர் எயிட் இல்லையா? ஸோ நம்ம ஏன் கே டூன்னு சொல்கிறோம்? எவரெஸ்ட் எங்கே இருக்குது? நேபாளில் இருக்குது. எவரெஸ்ட்டும் தௌலகிரியும் நேபாள். சரியா? கஞ்சன்கங்கா கே டூ இந்தியாவில் இருக்குது. Kanchenjunga eight five eight six. தௌலகிரியோட height என்ன? எயிட் ஒன் செவன் டூ. சரியா? ஸோ சிகரங்களுடைய ஹைட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ கண்டிப்பாக கேட்டுடுறாங்க. ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. சரியா? ஸோ இந்தியாவில் காணப்படும் மலைச்சிகரங்களில் மிக உயர்ந்தது கே டூ. கே டூக்கு இன்னொரு பெயர் இருக்குது, காட்வின் ஆஸ்டின். சரியா? So Kanchenjunga eight five eight six சிக்கிமில் இருக்குது. ஸோ எவரெஸ்ட்டும் தௌலகிரியும் நேபாளில் இருக்குது. ஸோ நூற்றி எழுபத்தி ஓராவது கேள்வி ஆப்ஷன் சி. நூற்றி எழுபத்தி இரண்டாவது கேள்வி பாருங்கள். பின்வருவனவற்றுள் கிழக்கு மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைகளை இணைக்கும் இடம். சரியா? ஸோ இது தெரியாத ஆளுங்களே இல்லை. ஸோ நிறைய வாட்டி கேட்டாங்க, நீலகிரி. நூற்றி எழுபத்தி மூன்றாவது கேள்வி, அச்சரேகை, அச்சப்பரவல் மற்றும் தீர்க்கரேகை. ஸோ எட்டு புள்ளி நான்கு வட அச்சம் முதல் முப்பத்தி ஏழு புள்ளி ஆறு அட வட அச்சம் வரை. சரியா? தீர்க்கரேகை அறுபத்தி ஏ அறுபத்தி எட்டு புள்ளி ஏழு இங்கே மேற்குன்னு கொடுத்துட்டாங்க, அதான் இங்கே தப்பு. சரியா? அறுபத்தி எட்டு புள்ளி ஏழு கிழக்கு முதல் தொண்ணூற்றி ஏழு புள்ளி இருபத்தைந்து கிழக்கு வரை. சரியா? ஸோ அப்போது ஒன்று மட்டும்தான் சரி. சரியா? இங்கே ஒழுங்காக பார்க்கணும், அதனால தான் இந்த ஒரே வாரத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ நூற்றி எழுபத்தி மூணு ஆப்ஷன் ஏ.
ஸோ நூற்றி எழுபத்தி நான்காவது கேள்வி பாருங்கள். இமயமலை குறித்த சரியான கூற்றுன்னு கேட்டிருக்காங்க. ஆசியாவின் மிக நீளமான மலைத்தொடர் இமயமலை. ஸோ இமாலயா என்ற சொல்லுக்கு பனி உறைவிடம், சரியா? பனி உறைவிடம் என்று பொருள், சரிதான். இது டெத்திஸ் கடல் படிந்த படிவுகளிலிருந்து தோன்றிய மடிப்பு மலையாகும். சரியா? கடல் மடிந்து, சரியா? மடிந்து வச்சுக்கோ, மடிந்து, சரியா? ஸோ சரிதான். ஸோ பதினான்கு உயரமான உலகின் உலகின் பதினான்கு உயரமான சிறு சிகரங்களில் ஒன்பது சிகரங்களில் இமயமலை தனக்கத்தே கொண்டிருக்கிறது. சரியா? இது ஒரு முக்கியமான கொஸ்டின் தான். ஸோ மூணுமே சரிதான். ஸோ நூற்றி எழுபத்தி நான்கு ஆப்ஷன் சி. ஸோ நூற்றி எழுபத்தி ஐந்தாவது கேள்வி பாருங்க. கீழ்கண்டவற்றுள் தார் பாலைவனம் பற்றிய தவறான கூற்றை தேர்க. சரியா? தார் பாலைவனத்தை பற்றி கேட்குறாங்க. இது ஆரவல்லி மலைத்தொடருக்கு மேற்கே ராஜஸ்தான் மாநிலத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ மாநிலத்தில் மூணில் ரெண்டு பங்கு பாலைவனமாக தான் இருக்குது. சரியா? தார் பாலைவனம். ஸோ இது இரண்டு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை உடையது. சரிதான். ஸோ இது உலகின் ஏழாவது பெரிய பாலைவனம் கொடுத்துருக்காங்க. கிடையாது, உலகின் பதினேழாவது பாலைவனம், பெரிய பாலைவனம். சரியா? ஸோ உப அயனமண்டல பாலைவனங்களில் உலகின் எட்டாவதுன்னு கொடுத்துருக்காங்க. உலகின் ஒன்பதாவது பெரிய பாலைவனம் எதில்? உப அயன மண்டலத்தில். ஆனால் பாலைவனம் பார்த்தோன்னா உலகின் பதினேழாவது பெரிய பாலைவனமாக அறியப்படுகிறது. சரியா? ஸோ இப்போது சரியான பதில் எது? தவறானதுன்னு கேட்டிருக்காங்க இல்லையா? அப்படி பார்த்தா என்ன, ரெண்டு தவறாக இருக்கே. ஸோ நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? ஸோ சிஏவே நம்ம எடுத்துக்கலாம். சரியா? சரி, உப அயன மண்டலத்தில் ஸோ எட்டாக கூட இருக்கலாம். ஸோ ஆனால் உலகின் பதினேழாவது பாலைவனம் மட்டும் சரியானது. ஏழுன்னு கொடுத்துருந்தாங்க இல்லையா, பதினேழு தான் சரியானது. ஸோ நம்ம சி எடுத்துக்கலாம். சரிங்களா? So one seventy five questions பார்த்துருக்கோம். ஸோ தமிழ் தனியாகவும், அரசியலமைப்பு, பொருளாதாரம், யூனிட் எயிட், புவியியல் சொல்லாமல் இதெல்லாமே சேர்ந்து எழுபத்தைந்து கேள்வியாகவும் நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? ஸோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, டைம் இருக்கும்போது பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.